சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 14ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 28 வெள்ளிக்கிழமை, 14ஆம் தேய்பிறை இரவு 8 மணி வரை, பூரட்டாதி விண்மீன் இரவு 10 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 1044வது திருக்குறள். இல்பிறந்தார் என்னேயும் இன்மை இழிவந்த சொல்விறக்கும் சோர்வு தரும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. வெஞ்சுரம் சேர் விளையாடல் பேணி விரிவுன் சடைதாழ துஞ்சிருண் மாலையும் நண்பகலும் துணையார் வழிதேர்ந்து அம்சுரம் வார்குழல் சோர உள்ளம் கவர்ந்தாட்கிடம் போலும் பம்சுரம் வாடி வண்டியால் முரலும் வரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. விண்ணவனை மேருவில்லா உடையான் தன்னை மெய்யாகிப் பொய்யாகி விதியானானை பெண்ணவனை யானவனை பித்தன் தன்னை பிணமிடுகாடுடையானை பெருந்தக்கோனை என்னவனை எண்டிசையும் கீழும் மேலும் இரு விசும்பும் இரு நிலமுமாகித் தோன்றும் கணவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்னமணி அம்மையார், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்கொளியூராம் அவிநாசி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாடி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. பலவும் வல்வினை வாரும் பரிதினால் உளவும் கங்கையும் திங்களும் முன்சடை குழவினான் குளிரும் பொழிற்கோளிலி நிலவினான் தனை நித்தலும் நினையுமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 24. சாதி சமயங்கள் தம்மின் மாளாத மெய்ப்போதாமாம் ஓர் சுரத்து உந்தீபர போயினார் மீளார் என்று உந்தீபர.
பதிற்றுப்பத்தந்தாதி. காண்டலும் தொழுது வழிபடற்குரிய கருவறை ஆதிக்கம் தவிர்ப்போம். பூண்ட அன்பால் சீலத்தால் சிறந்த புனிதர் என்பாரை நாம் ஏற்போம். மாண்புற அப்பர் ஆகம நெறியை மறுப்பவர் கொள்கையைத் தவிர்ப்போம். ஈண்டிய கல்வி அயல் மோகத்தால் இடர்படும் நிலையை தவிர்ப்போம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.